அனைவருக்கும் காலை வணக்கம். தினமும் ஒரு திருக்குறள் டே செவன். நாடு அதிகாரத்தில் எழுநூத்தி முப்பத்தி எட்டாவது திருக்குறள். திருக்குறள் கருத்துரை ஓவியம் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவைந்து அப்படின்னு ஐயா வள்ளுவரையா கூறினார். இப்போ சொல்பொருள் பார்க்க போகிறோம். பிணியின்மைன்னா என்னது? அந்த நோய் இல்லாமை. செல்வம் என்னது? அந்த செல்வமும். விளைவினது நல்ல விளைச்சலும். இன்பம் என்னது? இன்ப வாழ்வும். மனிதர்கள் இன்ப வாழ்க்கையோடு இன்ப வாழ்வு வாழ வேண்டும். அது ஏமம் என்னது? பாதுகாவலும் இல்லை பாதுகாப்பும். இவ்வைந்துனா ஆகிய இந்த ஐந்தும். நாட்டிற்கு என்னது? ஒரு நாட்டிற்கு. அணினா என்னது? அழகாகும் இல்லை அணிகலன்கள் ஆகும். என்பன என்று என்று நூலோர் கூறுவர். கருத்துரை பாருங்க. நோய் இல்லாமையும் செல்வமும் நல்ல விளைச்சலும் இன்ப வாழும் பாதுகாவலும் ஆகிய ஐந்தும் ஒரு நாட்டிற்கு அழகாகும் என்று நூலோர் கூறுவர். இந்த ஓவியத்தில் பாருங்க, விளக்கம் புரிஞ்சிடும். பிணி இன்மைன்னா என்னது? அதாவது யோகா பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், நோய் இருக்காதா? அதான் நோய் இல்லாமை. அதான் பிணி இன்மைன்னா எது? நோய் இல்லாமை. அதான் பார்த்தீங்கன்னா செல்வம். நல்லா பாருங்க, வீடு இருக்குது, நல்ல கார் இருக்குது, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கோயில் பக்கத்தில் இருக்குது, எல்லாம் செல்வ செழிப்போடு இருக்காங்க. அதுக்கப்புறம் நல்ல விளைச்சல், ஒரு வயல்லேருந்து நல்லா விளைச்சி விளைச்சல் விளைஞ்சி நல்லா வந்துட்டு இருக்குது, எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். அப்போ நல்ல விளைச்சல் இருக்குது. அதான் வந்து என்னது? இன்பம் இருக்குது. இன்பம்னா என்னது? நல்ல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷமாக இருக்காங்க, இன்ப வாழ்க்கையோடு வாழ்ந்தாங்க, பிள்ளைகள் குழந்தை எல்லாத்தோடையும் இன்ப வாழ்க்கையோடு இருக்காங்க. அதான் இன்பம். பாதுகாப்புனா என்னது? இந்த பாதுகாப்பு, அதான் நாட்டை வந்து பாதுகாத்துட்டு மக்கள் இருக்காங்க, அந்த பாதுகாப்பு படையினர் எல்லாம் இருக்காங்க. இப்படி எல்லாமே இருந்தால் தான் ஒரு நாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஐந்து அணிகலன்கள் அப்படின்னு ஐயா வள்ளுவரே சொல்லியிருப்பாரு. அதான் பாருங்க, நாட்டின் அழகிற்கு உரிய ஐந்தே அதுதான், அதுதான் அந்த அழகு கொடுக்கவே அந்த ஐந்து தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதான் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. நாட்டின் அணிகலனாக வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளான்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிணியின்மை, அடுத்தது ரெண்டாவது செல்வம், மூணாவது என்னது விளைவு, நாலாவது என்னது இன்பம், அஞ்சாவது ஏமம். அப்படி வரிசைப்படுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தான் ஆப்ஷன் ஏ. இப்படியும் கேள்வி கேட்பாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சீரியும் படிச்சுக்கிடுங்க, சொல்லு பொருள் படிங்க, கருத்தூரியும் படிங்கன்னு சொல்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு படிங்க, எல்லாத்துக்கும் தேவைப்படும், மெயின்ஸ்லேருந்து எல்லாத்துக்கும் தேவைப்படும், கண்டிப்பாக படிங்க. ஒரு நல்ல நாட்டுக்கு அழகு என எது வேணால் வள்ளுவர் கூறுகிறாருன்னா செல்வமும் விளைச்சலும் தான். அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இது கொடுத்துரு, இது எடு ரெண்டு இது மட்டும் கொடுத்துருக்காங்க, மூணு இது கொடுக்கல. அதை பாருங்க, லாஸ்ட் நடந்த எக்ஸாம்லையும் கேட்டுப்பாங்க. ஒரு நாட்டின் அணி என அணி என வள்ளுவர் எதனை குறிப்பிடுறான்னு கேட்டுப்பாங்க. செல்வம் தான். பிணி இன்மை, இது வந்து பார்த்தீங்கன்னா பிணினா என்னது? நோய் வந்து செல்வமா? இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிணி இன்மைன்னு இருந்தால் தான் இது கரெக்டாக வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிணின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நோய் வந்து ஒரு செல்வம் கிடையாது. அப்போ ஆப்ஷன் பி வராது, செருபகை வராது, பசி வராது. அப்போ செல்வம் தான் ஆன்சர் கரெக்டு. Thank you, நன்றி.